எங்க தேவி இந்த ராதாவை காணோம்? இந்த ராதா வந்துட்டாளே. என் பேத்தி எங்க ராதா? ரொம்ப சிரமம் கொடுத்திருப்பாளே. ஆமாடி, ஒரே அழுக, உள்ளேயே வரமாட்டேன்ட்டா. அப்புறம் அவங்க அப்பாங்கிற திரும்பவும் ஏதோ பலூன் இல்லைன்னு வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போயிட்டான். இப்படிதான் எங்க போனாலும் அழுகதான் அவளுக்கு. கடைசி வரைக்கும் அந்த சாப்பிடாம போயிட்டா பாரு. என்னடி இது, மண்டபத்துல கூட்டமே காணோம். என்னமோ ரெண்டாயிரம் பேர் வராங்க, மூவாயிரம் பேர் வராங்க, அப்படி இப்படி பீத்திக்கிட்டு கிடந்தா கூட்டத்தை பார்த்தா நூறு இரநூறு கூட தேராது போல இருக்கே. லட்சுமி அங்க பாரு, பச்சை கலர் புடவை, சிமிக்கிய பாத்தியாடி, சின்ன அழகா இருக்கு, கிளிக்கூடு மாதிரி இருக்குல்ல டிசைனு. மாடி எத்தா தண்டி ஜிமிக்கி, காத அந்த உளுந்துராது, நல்லா அழகா இருக்குல்ல நறுக்குன்னு. அவ யாரடி கூட வந்திருக்கிறது? வசந்தி தானே? ஆமா, மருமக கூட சேர்ந்து வந்திருக்கா. ரெண்டும் சண்டை போட்டு அங்கிட்டு இங்கிட்டு தானே திரிஞ்சிட்டு கிடந்துச்சுங்க, இப்ப என்ன ஒன்னா சேர்ந்து வந்திருக்கு? பத்திரிக்கை வச்சோன்னா சோறு திங்க ரெண்டும் ஒன்னா சேர்ந்துக்குச்சு போலடி.
வா லட்சுமி, ராதா, தேவி.
வாசவி.
பரவாயில்லையே, பத்திரிக்கை வச்சதுக்கு எல்லாம் மதிச்சு வந்திருக்கீங்களே.
பின்ன நீ வச்சு வராம இருப்போமா? நல்லா அழகா கிராண்டா ஆல்ரெடி பண்ணிருக்க கல்யாணத்தை.
ஆமா, பின்னால எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன் எனக்கு தானடி தெரியும்.
விடு விடு, கடவுள் இருக்கா, எல்லா கடனையும் அடைச்சிடலாம். ஆமா வசாவி, அதை நினைச்சுலாம் கவலைப்படாத. நல்லா அழகா இருக்கேடி புடவெல்லாம்.
என் மகன் தான் வாங்கி கொடுத்தது. இந்த மாதிரி தான் கட்டணுமாமே. ஏதோ எங்கிருந்தோ ஆள் வந்துச்சு இந்த மேக்கப் பண்ணுறதுக்கு, புடவை கட்டுறதுக்கெலாம் எல்லாம் அவங்க தான் பண்ணி விட்டாங்க.
ஹே, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஐயா நல்லா இருக்கா? எனக்கு தான் ஒரே வெக்கமாக இருக்கு. மாமியார் இந்த மாதிரி புடவை கட்டினா யாராவது நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்களேன்னு.
யார் என்ன சொல்றது, நம்ம இஷ்டம்தான். நீ ஒண்ணு
சரி வாங்க சாப்பிடுவோம்.
இல்ல சவி, நீ போ, வந்தவங்களை கவனி, நம்ம அப்புறம் லேட்டா சாப்பிட்டுப்போம்.
சரி சரி, எல்லாரும் சாப்பிட்டு தான் போகணும்.
சரி சரி, அதுக்கு தானே வந்திருக்கு. என்னடி இந்த வெக்க கட்டவ மருமவளும் எடுத்துட்டா, இப்போ வந்து இந்த மாதிரி புடவை கட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு நிக்கிறா. பணம் ராதா, வெளிநாட்டு பணம் இப்படிதான் விளையாடும். அதுலயும் பாரு, கடனை உடனே வாங்கி பண்ணிக்கிறேன்னு எப்படி பொய்ய சொல்றான்னு. இவகிட்ட இல்லாத பணமோ டெய்லி ஒரு ஒரு புடவை கட்டுறாமா. மவன் சம்பாதிக்கிறாளடி, அந்த காசுதான். இருந்தாலும் அவ கட்டின புடவை தாம்மா எனக்கு ஆற மாட்டுது. சின்ன பிள்ளைங்க மாதிரி சி நல்லாவா இருக்கு. வயசுக்கு தகுந்த மாதிரி புடவைய கட்ட வேண்டியதானே. அதுல மேக்கப்பை பாரு. நமக்கு எதுக்குடி ஊராங்கட்டு கதையெல்லாம், வாங்க போய் சாப்பிட போய் உட்காருவோம். என்னடி இவ்வளோ கூட்டம் நிக்குது? அதானே. சரி இப்படியே பின்னாடி நிப்போம், இடம் போயிட போகுது. என்னதான் வீட்டில் ஆக்கி தின்றாலும் இந்த கல்யாண சோறுன்னும் போது ஒரு மனம் மறக்குதாமா செய்யுது. அது என்னமோ உண்மைதாண்டி. எனக்கு இந்த கல்யாணக்கார வீட்டு வாழைக்காய் கூட்டு, பொரியல், ரசம்லாம் அப்படி பிடிக்கும் பார்த்துக்க. ஐயே, சூடு பண்ணி திங்க திங்க என்ன வாசனையா இருக்கும் தெரியுமா? ராதா, உன் பின்னாடி நிக்கிறவளை பாரு, தின்னு இலைய மூடுற மாதிரி இருக்கு. டக்குனு பின்னாடி போ. டேய், நீ எதுக்குடா இங்க நிக்கிற? எங்க அம்மா இடம் பிடிச்சி வைக்க சொன்னாங்க, அப்பையில இருந்து இங்கதான் நிக்கிறேன். பாத்ரூம் போயிட்டு வந்தேன் பாட்டி. ஓ, அப்பையில இருந்து நிக்கிறியோ? அங்க பாரு, பின்னாடி காலியா கிடக்குது. அங்கதான் கூட்டு பாயசம்லாம் நிறைய வைக்கிறாங்களாம். ஓடு ஓடு, அங்கே போய் நில்லு. அப்ப நீங்க போய் நில்லுங்க பாட்டி, நான் இங்கதான் நிப்பேன். டேய் குள்ள வாண்டு, வாயை பாத்தியாடி, பெரியவளுக எவ்வளவு வர மாட்டாளுங்க இடத்த பிடிக்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் அமுச்சு வைக்கிறது இடத்த பிடிச்சி வையின்ட்டு. நம்ம கால் கடக்க நிக்கிறவள கேனையா. டேய் தம்பி, அங்கிட்டு போமா, காலியா கிடக்குது. இல்ல பாட்டியா, அம்மா இங்கே தான் நிக்க சொன்னாங்க. என்ன உஷாரா பேசுது பாத்தியா? அஹ், நம்ம வீட்டில் இருக்கிறது விளங்காததுங்க, எதுக்கும் எதுவும் பேச தெரியாது. சின்ன பிள்ளையா இருந்தாலும் எவ்வளவு கருத்தா நின்று இடத்த பிடிக்கிறான் பாரு. ஏ சரி வா, அங்கிட்டு காலியாகுது, வா சாப்பிடுவோம்.